Hi viewers, welcome to Time to Tips.
நம்ம இன்றைக்கான வீடியோவில் எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, புதுப்பிக்கப்பட்ட பிரதம மந்திரியின் பயிர் காப்பீடு திட்டத்தின் வாயிலாக இந்த ஆண்டுக்கான நெல் பயிருக்கான காப்பீடு தொகையை வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ ஒரு ஏக்கருக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா ப்ரீமியமாக 730 ரூபாய் செலுத்தி பயிர் காப்பீடு வந்து செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த அறிவிப்பு மூலிமா யார் யாரெல்லாம் இந்த திட்டத்தின் கீழ் பயன்பெறலாம், எப்படி வந்து விண்ணப்பிக்க வேண்டும், விண்ணப்பிக்க தேவையான ஆவணங்கள்லாம் என்னென்னு சொல்லிட்டு அனைத்து தகவலையும் நம்ம ஒன் பை ஒன்னாக வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நீங்கள் இதுவரையில நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னா கீழே தெரியிற அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போஸ்ட் பண்ணக்கூடிய இது மாதிரியான அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ ஃபஸ்ட் இந்த அறிவிப்பில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, 2024ஆம் ஆண்டில் காரீப் சிறப்பு பருவத்தில் நெல் பயிருக்கு தஞ்சாவூர் மாவட்டத்தில் 775 வருவாய் கிராமங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்டை சேர்ந்த அனைத்து விவசாயிகளுமே இந்த திட்டத்தின் கீழ் வந்து பயன்பெறலாம் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ மேலும் இதற்கான கடைசி தேதி விவரங்களும் வந்து அறிவிச்சிருக்காங்க. தஞ்சாவூர் மாவட்டத்தினை சேர்ந்த விவசாயிகள் வருகின்ற ஜூலை 31ஆம் தேதிக்குள் நெற்பயிருக்கான காப்பீடு செய்து கொள்ளுமாறு மாவட்ட ஆட்சியர் அவர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளார் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. பயிர் காப்பீட்டுக்கான முழு விவரங்களை இப்போ வந்து பார்க்கலாம். அதாவது பயிர் வந்து பார்த்தோம் அப்படின்னா நெல் ஒன்று, பயிர் காப்பீட்டு தொகை ஏக்கருக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா, அதாவது இழப்பீடு தொகை ரூபாய் 36,500 வரையில் வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. விவசாயிகள் ஒரு ஏக்கருக்கு செலுத்த வேண்டிய பிரீமிய தொகை ரூபாய் 730 ரூபாய். காப்பீடு செய்ய கடைசி தேதி வந்து பார்த்தோம் அப்படின்னா 31/7/2024. இந்த திட்டத்தின் கீழ் கடன் பெறும் விவசாயிகள் அவரவர் கடன் பெறும் வங்கிகளில் விருப்பத்தின் பெயரில் பயிர் காப்பீடு செய்து பயன்பெறலாம் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் கடன் பெறும் விவசாயிகள் மற்றும் கடன் பெறாத விவசாயிகள் அனைவரும் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்கள் மூலமாகவோ, தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகள் மூலமாகவோ அல்லது பொது சேவை மையங்கள் மூலமாகவோ பதிவு செய்து கொள்ளலாம் அப்படின்னு வந்து தெரிவிச்சிருக்காங்க. இதற்கு வந்து தேவைப்படும் ஆவணங்கள்லாம் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, விவசாயிகள் இந்த திட்டத்தின் கீழ் பதிவு செய்யும் போது முன்மொழிவு விண்ணப்பத்துடன் பதிவு விண்ணப்பம், கிராம நிர்வாக அலுவலர் வழங்கும் அடங்கல் சான்று, வங்கி கணக்கு புத்தகத்தின் முதல் பக்க நகல், ஆதார் அட்டை நகல் ஆகியவற்றை இணைத்து காப்பீடு செய்து கொள்ள வேண்டும் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. மேலும் விவசாயிகள் பயிர் காப்பீடு செய்யும் போது கவனத்தில் கொள்ள வேண்டிய விவரங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது காப்பீடு செய்யும் போது தாங்கள் சாகுபடி செய்துள்ள கிராமத்தின் பெயர், புல எண், பரப்பு, வங்கி கணக்கு எண் ஆகியவை சரியாக உள்ளதா என்பதை மீண்டும் ஒரு முறை சரிபார்த்து கொள்ள வேண்டும் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க.
மேலும் காப்பீடு செய்த பின் அதற்கான ரசீதை பொது சேவை மையங்கள் மூலமாகவோ அல்லது எங்கே நீங்கள் வந்து இதுக்கு வந்து விண்ணப்பிக்கிறீங்களோ அந்த இடத்துலேருந்து அந்த ரசீதை வந்து கட்டாயம் மறக்காமல் வாங்கி வச்சுக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ மேலும் தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்டில் எந்தெந்த இன்சூரன்ஸ் கம்பெனி எந்தெந்த ஏரியாவுக்கு வந்து கவர் பண்ணியிருக்காங்க என்ற விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்க நினச்சிங்க அப்படின்னா நம்மளோட வெப்சைட்டில் அதுக்கான போஸ்ட் வந்து அவைலபிள் இருக்குது. ஸோ அந்த அஃபிஷியல் நியூஸ் வந்து நான் டேக் பண்ணி விடுறேன். கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக நம்மளோட வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் அந்த விவரங்களையும் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி அவங்களுக்கும் வந்து உடனே தெரியப்படுத்துங்க. தென் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் the video. Bye bye.